அஸ்ஸலாமு அலைக்கும் குட்டீஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹதீஸ். யாரை பற்றினா முஹம்மது நபிசாசம் அவர்களை பற்றி, அல்லாஹ் நபிசாசம் அவர்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதத்தை பற்றி பார்க்க போகிறோம். போருக்காக அகழ் தோண்டப்பட்டிருக்கும் போது நபிகள் நாயகம் சாசம் அவர்கள் வயிறு பசியினால் ஒட்டி இருக்கிறத ஜாகிர் பின் அப்துல்லாஹ் அலி வந்து பார்த்தாங்க. பார்த்து உடனே அவங்க வீட்டுக்கு போய் அவங்க மனைவி கிட்ட போய் இந்த மாதிரி நபிகள் நாயகம் வயிறு வந்துட்டு பசியினால் ஒட்டி இருக்கு, நம்ம வீட்டில் சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க மனைவி ஒரு பையன் எடுத்துகிட்டு வந்து இதில் ஒரு சாவளவு கோதுமை மாவு இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு ஆடு குட்டி இருக்குது, அதை அறுத்தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இது எல்லாமே செஞ்சு வச்சிடுறாங்க. அப்புறமா ஜாகிர் பின் அப்துல்லா அலியும் போய் அவங்க மனைவி அவங்க நபிசாசம் அவர்கள் கூப்பிட போகிறாங்க. அதுக்கு அவங்க மனைவி நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து என்னை கேவலப்படுத்திடாதீங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தான் இருக்குது, அதனால நபிகள் நாயகமும் அவங்க கூட ரெண்டு பேரையும் மட்டும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாகிர் பின் அப்துல்லா அலியும் போய் நபிசாசம் அவர்கள் காதில் போய் ரகசியமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்காக சாப்பிட வீட்டில் தயார் பண்ணி வச்சுருக்கோம், வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி என்ன சொன்னாங்க, அகல்வாசிகளை ஜாகிர் பின் அப்துல்லா அலி நமக்காக உணவு தயாரித்து வச்சுருக்காங்களாம், எல்லாரும் விரைந்து வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஜாகிர் பின் அப்துல்லா அலிக்கு உடனே பதட்டம் ஆயிடுச்சான். அப்போ நபிசாசம் அவர்கள் சொல்கிறாங்க ஜாகிர் பின் அப்துல்லா அலிட்ட, நீங்கள் ரொட்டி சுட வச்சிருந்த மாவை அப்படியே வச்சிருங்க, அடுப்பில் அந்த சட்டியை இறக்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜாகிர் பின் அப்துல்லா அலி வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் நபிசாசம் அவர்களும் அவங்க கூட சில நம்ம எல்லா மக்களும் வர்றதை பார்த்து ஜாகிர் பின் அப்துல்லா அலியோட மனைவி ரொம்ப கோவப்பட்டாங்க. இந்த மாதிரி நீ சொன்ன விஷயத்த நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நபிகள் நாயகம் வந்ததுக்கு அப்புறமா அந்த ரொட்டி சுட வச்சிருந்த மாவை கொடுத்தாங்க. இதை பரக்கத் புரியட்டும்னு சொல்லி உமிழ்ந்தாங்க. உமிழ்றதுன்னா எச்சி துப்புறது, இந்த மாதிரி பண்ணாங்க. அப்புறம் அடுத்து அடுப்புக்கிட்ட இருக்கிற சட்டிக்கிட்ட போய் இதில் பரக்கத் புரியட்டும் அப்படின்னு சொல்லி அதுலேயும் உமிழ்றாங்க. அடுப்புல இருந்த சட்டியை இறக்கிறாத, ரொட்டி சுட இன்னொரு ஆளை கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா 1000 பேர் வந்தாங்க. 1000 பேரும் சாப்பிட்டுட்டு போனாங்க. ஜாகிர் பின் அப்துல்லா அலி சொல்கிறாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக 1000 பேர் வந்தாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு போனாங்க. ஆனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமும் அந்த குழம்பும் அந்த ரொட்டி கொஞ்சம் கூட குறையாம அப்படியே இருந்துச்சு, கொதிச்சுட்டே இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுது? இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுது? அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு கொடுத்த அற்புதம் இது. இது இன்னும் நிறைய அற்புதம் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை இன்னும் நிறைய அற்புதம் இருக்குது. அது மேலும் மேலும் வீடியோவில் ஒவ்வொரு ஹதீஸாக நாங்கள் போடுறோம். அதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் நன்மையான விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, மற்றவங்களுக்கும் நன்மையான விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.